வணக்கம். மீண்டும் ஒரு ஒளிப்பதிவு. முக்கியமாக அஹ், இலங்கை தமிழ் தாய்க்கு பிறந்த தமிழ் கன்னட நடிகை விஜயலட்சுமியின் நிலை பற்றி. அதற்கு முதல் இவர்கள் ஏன் இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்தார்கள் என்றால், இலங்கை வெள்ளக்காரனிடம் இலங்கை வெள்ளக்காரனிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை பெற்ற பிறகு அவர்கள் சிங்கள அவர்கள் பல வழிகளில் தமிழர்களை அஹ், அழிக்கிற அஹ், வேலைகளை தொடங்கினார்கள். முதலாவது கல்வி, வேலைவாய்ப்பு, பிறகு அஹ், நேரடியாக இன அழிப்புகள், இடங்களை பிடிக்கிற தமிழ ஆக்கள். அப்படித்தான் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம் அல்ல, அது இன அழிப்பு திட்டமிட்டு சிங்கள காடையர்களாலும் முஸ்லீம் காடையர்களையும் வைத்து பின்னால் இலங்கை இராணுவ ஆயுதம் இந்த ஆயுதம் தரித்த இராணுவம் கொழும்பு நகரம், ஆஹ், மலையகம் மற்ற மற்ற இடங்களில் உள்ள தமிழர்கள், செல்வந்தர்கள், அவர்கள் அஹ், வியாபார நிறுவனங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொன்று அஹ், கொன்று ம கொன்று அவர்களை நெருப்பிலே போட்டு இப்படியெல்லாம் செய்தார்கள். இந்த இது நடந்து கொண்டிருக்கிற நேரம்தான் காலஞ்சென்ற நகைச்சுவை நடிகர் நாகேஷும் இங்கே படப்பிடிப்புக்காக வந்திருந்தவர் என்று நினைக்கிறேன். அவர் நேரடியிலே அதை பார்த்தவர், அதை அவர் தனது பேட்டியிலேயும் சொன்னார். சரி, இருக்கட்டும். நான் இப்போது அஹ், இந்த இதில் இந்த பிரச்சனையில் இருந்துதான் நடிகை விஜயலட்சுமியின் பெற்றோர் நடிகை விஜயலட்சுமி அவரோட அக்காவோட சேர்ந்து இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பேட்டியிலே பார்த்தேன், அவர் தனது தந்தை ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் என்று சொல்லியிருந்தார். அஹ், ஆகவே ஒரு செல்வந்தமாக வாழ்ந்திருப்பார்கள். ஆஹ், அவர்களுடைய விஜயலட்சுமியுடைய தாய் தகப்பன் இறந்த பிறகுதான் இவர் நடி நடிக்க வழிகிட்டார் நினைக்கிறேன். அதன் மூலம்தான் கர்நாடக நடிகரோ ஒருவர் தனது சகோதரியை முடித்து பிறந்த குழந்தையும் எடுத்துக்கொண்டு ஓடிட்டான் என்று. ஆஹ், அ- முதலிலே ஒரு குழந்தைய இந்த யா- யா- யூரோப்பிய நாடுகள் மற்ற ரஷ்ய நாடுகள்ல நான் பல நாடுகளில் இருந்திருக்கிறேன், யூரோப்பிய நாடுகளில் இருந்திருக்கேன், இப்போது இங்கிலாந்தில் இருக்கிறேன். இங்கத்திய சட்டப்படி குழந்தை ரெண்டு கணவனும் மனைவியும் பிரிந்தால், விவாகரத்து ட டைவோர்ஸ் அல்லது டிவோர்ஸ் எடுத்து பிரிந்தால், அல்லது பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்து பிள்ளை பிறந்துட்டு என்றால் திரும்ப அவர் பிள்ளைய இப்படி கர்நாடக நடிகன் போல செய்ய இயலாது. ஏன்னா அங்கெல்லாம் சட்டம் தலைகீழாக தானே இருக்குது. அவ அப்படி செய்தால் இங்கே ஜெயிலில் போட்டுருவாங்க. அடுத்தது இங்கே பதினெட்டு வயது வரையும் அந்த குழந்தை தாயோடு தான் வளரும். ஆனால் மாறி தாய் வந்து வேறொருத்தனோட தொடர்பு கொண்டு வேறொருத்தனை முடிச்சிட்டு எனக்கு இவரை விருப்பம் இல்லைன்னு போனால் அந்த குழந்தையை சமூகம் சமூக சேவை நிறுவனம் எடுக்கும். அல்லது தகப்பன் அந்த குழந்தையை தர சொன்னால் தகப்பன் அஹ், தாய் அவங்கள்ட்ட பாரம் கொடுக்கும். அப்படி தான் இங்கே. அல்லது சமூக ச- இது சோசியல் சர்வீஸ், அதை அவங்கள சமூக சேவை நிறுவனம் எடுத்து வளர்க்கும். அஹ், தகப்பன் போய் பார்க்கலாம், தாயும் போய் பார்க்கலாம். ஆனால் இந்த கர்நாடக நடிகர் அவன் அவனுங்களுக்கு அரசியல் செல்வாக்கு எங்கே அங்கே தமிழர்கள் அடக்கி தனி வாய் அடக்கி தனி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வட இந்தியனும் தெலுங்கனும் கர்நாடகனும் ஆஹ், ஆந்திராக்காரனும் மலையாளிகளும் வந்து ஆதிக்கம் செலுத்தி மாதிரி அவனுக்கு சுதந்திரம் கொடுத்து வேலை வாய்ப்பில் படிக்க படிக்காமல் இங்கே வேலை வாய்ப்பு எடுக்கிற அளவுக்கு இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் அவன் தமிழன் இல்லை தானே, தெலுங்கன் ரெண்டபடியா. ஆனால் அதை பற்றி ஆஹ், நடிகை விஜயலட்சுமி புகார் கொடுத்திருந்தால் அவர்கள் அந்த அரசாங்கத்தோடைய அவர் அந்த குடும்பத்தை அழித்திருப்பார்கள் இதற்கா என்று நினைக்கிறேன். சரி, இந்த இவர் நடிகை விஜயலட்சுமி தமிழ் படங்களை நடித்திருக்கிறார் நினைக்கிறேன். சீமான் அவர்களின் தொடர்பு ஏற்பட்டது என்று வைப்போம். ஆஹ், நான் பார்த்த ஒளிப்பதிவுகளில் தனது சகோதரியிட பிரச்சனை, அதாவது அந்த சகோதரி கணவன் பிள்ளையை கூட்டி தூக்கி கொண்டு போயிட்டான், சோ ச சோல்வ் பண்ண, அதாவது சமா பிரச்சனை தீர்த்து வைக்கிறதுக்காக சீமான் மூலம் வந்ததாகும். பின்னர் அவங்களுக்கு உள்ள ஆ- ஆழமான உறவு ஏற்பட்டது. ஆஹ் பிறகு ம், அது நடக்கலை. பிறகு இவர் சீ- சீமானும் ஆஹ் வே- அவர்களும் வேறொரு பெண்ணை திருமணம் முடித்து விட்டார். ஆஹ் பிறகு இந்த பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்குது. நான் ஏன் அஹ், இவங்கள் இப்படி ஒரு நிலைக்கு ஆளாகினான் என்று நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஆஹ், என்ன இங்கே க- ப- ப- திருமணம் முடிக்காமல் அஹ், ஆணும் பெண்ணும் இருக்கிறன்றது அது வெளிநாட்டு கலாச்சாரம், தமிழர் கலாச்சாரம் இல்லை. நான் ரஷ்யா மற்ற மற்ற நாடுகள், யூரோப்பிய நாடுகள் இருந்திருக்கிறேன். அங்கேயும் எங்களோட தமிழ் கலாச்சாரம் போல, அதாவது ஆணும் பெண்ணும் படிக்கக்குள்ளே வேலை செய்யக்குள்ள விரும்பினால் ஆஹ், ரெண்டு பேரும் ஆஹ், இருதரப்பும் தகப்பன் தாயிடம் சொல்லி அவங்க ரெஸ்டாரண்ட்டெல்லாம் சந்திப்பாங்க. எல்லாரும் சந்திச்சு ஓம் எல்லாம் குடிச்சு எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் இதாண்டுட்டு ஓமண்டா. அதுக்கு பிறகு தான் அவங்க ஒஃபிஷியலாக சட்ட ரீதியாக ரெண்டு பேரும் பெற்றார் வீட்டில் அவர் தகப்பன்ற அந்த ஆண்ட பெற்றார்கிட்டையோ அல்லது அஹ், பெண்ட பெற்றார்கிட்டையோ அவங்க இருந்து பிறகு திருமணம் எதிர்காலத்தில் முடிப்பாங்கள். அஹ், பிள்ளை புறம் முதல் அல்லது அஹ், ஒன்றாக இருப்பார்கள். அது சட்ட ரீதியாக அப்படித்தான். ஆனால் இங்கே நான் இங்கிலாந்து வந்து பார்த்தா அது அப்படி இல்லை. இங்கிலாந்தில் என்னென்றால் ஆணும் பெண்ணும் அஹ், விரும்பி இருக்கிறாங்கள். அஹ், பெற்றோர்களோட விருப்பம் இல்லாமலும் இருக்கிறாங்க, விரும்பி இருக்கிறாங்க. பிள்ளை பிறந்தால் அஹ், பிள்ளை பிறந்தால் அதுக்கு பிறகு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறான். கல்யாணம் முடிக்கல, மூன்று நாலு பிள்ளைகள் பெற்று பிள்ளைகளும் பதினஞ்சு பதினாறு வயதுக்கு பிறகு போய் அங்கே ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போய் மேரேஜ் பண்ணுறான். இது இங்கிலாந்துலாம் நடக்குது, அமெரிக்காவிலும் இதே இது போல தான். ஆனால் சில பெண்கள் அப்படி உண்டா இருக்கக்குள்ள கற்பமாக அதெல்லாம் கருக்கலப்பி செய்து அப்படியே அவங்க கடைசியாக கூடுதலாக பெண்கள் அறுபது வீதமானாலும் தனிமையிலிருந்து கடைசியாக வளர்த்த நாய் அல்லது பூனை சொத்துக்கள் அழிட்டு சாகிறாங்களா. ஆண்களும் அப்படி கூடுதலாக தனிமையில் இருக்கிற இங்கிலாந்துலேயும் அமெரிக்காவிலையும் தான். இதே போல் எங்களோட தமிழாக்கள் நினைச்சால் அது மாபெரும் பிழை, அதாவது பெண்கள். இப்போ விஜயலட்சுமி சொன்னார், தான் பல தடவை சீமான் அவர்களோடு ஒன்றாக, அதாவது ஆழமான உறவு இருந்ததாம், அதனால் ஏற்பட்ட க கருக்கு இது அதை பிள்ளை உண்டாகினதும் அதை கருக்கலப்பு செய்தாம் என்று சொல்கிறார். ஆனால் அதுக்கு ஆதாரம் அவர் அந்த அப்போது அதே அதை எடுத்து வச்சிருக்கலாம், அந்த ஆதாரங்கள் எங்கெங்கே போகணுண்டு அது ஒரு பிரச்சனை. அது அவ உள்ள உள்ள பிள்ளை ஒரு பொம்பளை என்றால் முதல் உத்தரவாதம் எடுத்திருக்கணும், திருமணம் முடிச்சிடணும். ஓகே, திரும்ப சொல்கிறான் என்றால் மீனாட்சி அம்மன் கோயிலே இரண்டு பேரும் மாலை மாற்றி திருமணம் முடிச்சதாகன்னு சொல்லி, ஓகே அது இருக்கட்டும். நான் இப்போ தான் சட்ட படிப்பு படிக்கிறேன்னா இதுக்கு முதல் படித்த பொறியியல் புடம். அதுக்கு அப்போது எல்லாம் இலங்கை தமிழ் பெட்டை இலங்கத்தை விசா உள்ள பிள்ளைகள் விரும்பி அங்கிருந்து வந்தபடி என விசா இல்லாதவனை முடிக்கிறென்றால் இயலாது. ஏனென்றால் இங்கத்தைய நாட்டு சட்டப்படி ரெண்டு பேரும் அன்மேரிட் சர்டிஃபிகேட் வேணும் திருமணமாகாதவர்கள். அவர் வெளிநாட்டிலிருந்து இலங்கை இந்தியாவில் இருந்தால் அந்த நாட்டு ஃபாரின் மினிஸ்டர்லேருந்து உத்தரவாதம் எடுத்து அந்த பத்திரத்தை உறுதிப்படுத்தி கொண்டு வந்திருக்கணும், அல்லது இங்கே எடுத்து வந்திருக்கணும், வந்து கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி திருமணம் செய்கிறேன்றால் அது கோயிலில் செய்யலாம். நான் ரெண்டு பேருக்கு ஆலோசனை சொல்லிவிட்டு அவங்கள முடித்து உண்மையிலேயே முடித்து அவங்களுக்கு விசா எடுத்துட்டாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு விசா இல்லை, அப்போ ஃபாதர்கிட்ட இங்கே கிறிஸ்டியன் ஃபாதர்கிட்ட போய் அவங்களுக்கு முன்னாலே மாலை மாற்றி அவ நின்ற சனங்கள் அந்த கோயிலில் நின்ற அந்த ஆலயத்தில் கிறிஸ்தவ ஆலயத்தில் நின்ற சனங்கள் அவங்களுக்கு முன்னால் மாலை மாற்றி இதெல்லாம் திருமணம் முடிக்கிற மாதிரி செய்தாங்க. அந்த சாட்சியை கொண்டு பிறகு ஹோம் ஆஃபீஸுக்கு அப்ளை பண்ணி விசா எடுத்துட்டாங்க. அதே போல் கோயில்லையும் நடந்தது. ஆனால் விஜயலட்சுமி சொல்கிறதன்படி மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்திருந்தால் அதுக்கு சாட்சி கடவுள். அட்லீஸ்ட் செல்ஃபியாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துருக்கலாம், மாலை மாலை மாத்திர மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில் இருந்தவன் அந்த ஆதாரமும் இல்லை. சரி, அல்லது நின்ற சனங்கள்கிட்ட ஒன்று ஃபோட்டோ பிடிக்க சொல்லியிருந்தால் அதுவும் ஒரு ஆதாரம், அதுவும் செய்யலை. அப்போ நீங்கள் எந்த ஆதாரமும் இல்லை. ஆகவே முதலாவது நீங்கள் உங்களோட பிள்ளை. அடுத்தது ராவணா டிவி மூலம் ஒரு தமிழர் கர்நாடகாவில் வேலை செய்கிற ஐடி பொறியியலாளர் ஒருவர் விஜயலட்சுமி அவர்கள் இதற்கு பழைய கடந்த காலத்தில் கொடுத்த பேட்டி, சீமான் அவர்களோடு நடந்த உறவு, அதை பற்றி அதன் பிற பிரச்சனைகள், அஹ், அதாவது க- முறைப்பாடுகள் கு- போலி போலீசாரிடம் அஹ், கொடுத்ததுகள் திரும்ப பின் வாபஸ் பெற்றது உளவையும் சொல்லி இதென்றார். அவர் வெளியிட்ட சொந்தமாக வெளியிட்ட ஒளிப்பதிவு அஹ், கர்நாடகா டிவி தொலைக்காட்சிகளும் கொடுத்த இதுகள். அது அவர் சொன்ன இதன்படி என்ன தேசிய தலைவர் பிரபாகரனை பற்றியும் பிள்ளையா சொல்கிறார், கணக்க சீமானை பற்றி சொல்கிறார். அப்படி கணக்காக தான் நான் நினைக்கிறேன். அவ தகப்பன் இறந்த பிறகு பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டு இவ நடிகையாக வந்த பிறகு ஓரளவு நல்ல செல்வம் ஓரளவு வசதியாக இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு இவவுக்கு நடிப்பு தொழிலும் இல்லாமல் போக அஹ், பொருளாதார வசதி குறைஞ்சிட்டு இவையே தாயையும் சகோதரியும் பார்க்குற நிலையும் வந்துட்டு, இந்த நிலையில் அதை அப்படி கர்நாடக தொலைக்காட்சிகள் நடிகர் சங்கத்துகளுக்கு அஹ், பேட்டி கொடுத்திருந்தால் அவர்கள் மூலம் ஏதாவது உதவி கிடைக்கும் என்று தான் அப்படி செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் இலங்கை தமிழ் தாய்க்கு.